சனாதன நாகரிக மரபில் வாழ்வின் ஆழத்தை கற்றுக் கொடுத்தவர் திருவள்ளுவர் என ஆளுநர் ஆர் என் ரவி. காவி உடை திருவள்ளுவர் படத்துக்கு ஆளுநர் ஆர் என் ரவி மரியாதை செலுத்துவதா என கொந்தளித்த காங்கிரஸ். ஆளுநர் ஆர் என் ரவி முதலில் காவி உடை அணியட்டும் என முரசொலி கடும் விமர்சனம். இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழகம் முழுவதுமே மாட்டுப்பொங்கல் பண்டிகை திருவள்ளுவர் தினமாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி திருவள்ளுவர் சிலைக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் உட்பட பலரும் மரியாதை செய்து வந்தனர். அந்த வகையில் ஆளுநர் ஆர் என் ரவியும் திருவள்ளுவர் புகைப்படத்திற்கு மரியாதை செலுத்தினார். திருவள்ளுவர் தினத்தையொட்டி ஆளுநர் மாளிகை எக்ஸ் தளத்தில் பாரதத்தின் தமிழ் போற்றும் தெய்வ புலவர் திருவள்ளுவரை தேசம் ஆழ்ந்த நன்றியுடனும் மிகுந்த பயபக்தியுடனும் நினைவு கூர்கிறது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஒவ்வொரு தனிநபருக்கும் அமைப்புக்கும் பொருந்தக்கூடிய ஒப்பற்ற வழிகாட்டியான திருக்குறளை வழங்கினார். பாரதத்தின் சனாதன நாகரிக மரபில் கடவுள் பக்தியின் உன்னதத்தையும் நமது தனிப்பட்ட மற்றும் கூட்டு வாழ்க்கையின் நன்னடத்தையும் ஆழத்தையும் அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் ஆட்சியாளர்களுக்கும் ஒரு விரிவான நல்லொழுக்கத்தை குறிப்பிட்டார். எனவே திருவள்ளுவர் தினத்தை கொண்டாடும் அதே வேளையில் அவர் நமது அன்றாட வழிகாட்டியாக விளங்கி வருகிறார். தினமும் நினைவு கூறப்பட்டு கொண்டாடப்பட வேண்டும். திருவள்ளுவரின் சிறந்த பக்தரான மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி. திருக்குறளின் போதனைகளை இப்பொழுது உலகம் முழுவதும் எதிரொலிக்கின்றனர் எனவும் பதிவிடப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆண்டு ஆளுநர் ஆர் என் ரவி திருவள்ளுவர் காவி ஆடை தரித்த புகைப்படத்தை வைத்து மரியாதை செலுத்தி இருந்தார். அது சர்ச்சையான நிலையில் நடப்பாண்டிலும் காவி ஆடை தரித்த திருவள்ளுவருக்கு மரியாதை செலுத்தி இருக்கிறார். கடந்த சில வாரமாக தமிழக அரசு மற்றும் ஆளுநர் ஆர் என் ரவி இடையில் மோதல் போக்கு அதிகரித்துள்ள நிலையில் ஆளுநரின் செயல்பாடுகள் பலரின் கவனத்தையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. அதேபோல் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எக்காலத்துக்கும் எல்லா நாட்டவருக்கும் பொருந்தும்படியான திருக்குறளை வழங்கிய தெய்வ புலவர் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. நமது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி திருக்குறளை உலகம் முழுவதும் பல மொழிகளில் மொழிபெயர்க்க செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சிங்கப்பூரில் சர்வதேச திருவள்ளுவர் கலாச்சார மையம், மலேசிய பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை, பிரான்ஸ் நாட்டில் திருவள்ளுவர் சிலை உட்பட உலக நாடுகளில் திருவள்ளுவர் பெருமையை கொண்டு சேர்த்திருக்கிறார். மனித குலத்தின் வாழ்வியல் முறைகளும் பாரதத்தின் கலாச்சாரமும் ஒருங்கே நிறைந்திருக்கும் திருவள்ளுவரை படிப்போம், தெய்வ புலவர் திருவள்ளுவரை போற்றி வணங்குவோம் என்று பதிவிட்டுள்ளார். இந்த பதிவிலும் திருவள்ளுவர் காவி உடை தரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
மேலும் தமிழ்நாடு அரசின் அதிகாரப்பூர்வமான திருவள்ளுவர் படத்தை பயன்படுத்தாமல் காவி உடை திருவள்ளுவர் படத்துக்கு ஆளுநர் ஆர் என் ரவி மரியாதை செலுத்தி இருப்பது பெரும் சர்ச்சையாகி இருக்கிறது. இது தொடர்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்ட செய்தி அறிக்கையில், தமிழ்நாடு அரசை மட்டுமல்ல தமிழினத்தையும் திருவள்ளுவரையும் தொடர்ந்து அவமானப்படுத்தும் ஆளுநர் ஆர் என் ரவியை மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பான செல்வ பெருந்தகையின் அறிக்கையில், தமிழ்நாடு அரசு சார்பில் திருவள்ளுவர் தினம் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் பொங்கலுக்கு மறுநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டும் ஜனவரி பதினைந்தாம் தேதி திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்பட்டது. ஆளுநர் மாளிகையில் நடந்த திருவள்ளுவர் தின விழாவில் காவி உடையில் திருவள்ளுவர் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். ஐயன் திருவள்ளுவருக்கு சாதி, மொழி, மதம் என்பது கிடையாது. அவருக்கு காவி உடை அணிந்து சித்தரிப்பது ஏற்க முடியாது. ஆளுநர் ரவி அரசு அங்கீகரித்த திருவள்ளுவர் படத்தை மாற்றி சாதி, மதம், சமயம் சார்ந்து வெளியிடுவது சட்டத்துக்கு புறம்பானது. சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பில் இருக்கும் ஆளுநரே இப்படி செய்வது கண்டனத்திற்குரியது, வருத்தத்திற்குரியது. தமிழ்நாடு அரசை மட்டுமல்ல தமிழினத்தையும் திருவள்ளுவரையும் தொடர்ந்து அவமானப்படுத்தும் ஆளுநரை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். அதோடு வள்ளுவனை சனாதன கூண்டில் ஏற்றுவதற்கு முன்பு ஆளுநர் ஆர் என் ரவி முதலில் காவி உடை அணியட்டும் என திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலி கடுமையாக விமர்சித்துள்ளது. இது குறித்து முரசொலி நாளிதழில் கூறப்பட்டதாவது: வான்புகழ் வள்ளுவரை சனாதன கூண்டில் அடைத்து காவி உடை அணிவிக்கும் ஆளுநர் முதலில் காவி உடை அணிய வேண்டும். அவருக்கு இருக்கும் காவி பாசம் உண்மையாக இருந்தால் அவர்தான் முதலில் அணிந்து அனைவருக்கும் வழிகாட்ட வேண்டும். அவருக்கு இருக்கும் காவி பாசம் உண்மையானதாக அப்போதுதான் இருக்க முடியும். திருவள்ளுவர் தினத்தன்று காவி உடை அணிவிக்கப்பட்ட காவி உடை அணிவிக்கப்பட்ட திருவள்ளுவர் படத்திற்கு பூ தூவி இருக்கிறார் ஆளுநர் ரவி. அந்த படத்துக்கு பக்கத்தில் இருக்கும் வள்ளுவர் சிலையின் உள்ள சொற்களை முதலில் வாசிக்க வேண்டும். மெய்ப்பொருள் காண்பது அறிவு என சொல்லப்பட்டுள்ளது. அத்தகைய மெய்ப்பொருள் காண்பவராக ஆளுநர் இருந்திருந்தால் அப்படி செய்திருக்க மாட்டார். ஆரியத்திற்கு எதிராக எழுந்ததே திருக்குறள். பாவலரேறு பெருஞ்சித்தனார் எழுதினார். கோழை புலவருள் ஒருவராக மேலைப்பட்டு கிடக்க விரும்பாத நம் திருவள்ளுவ இனநல பேராசான் தாம் நுண்ணறிவு திறங்கொண்டு ஆரிய தாக்கத்தால் அழிந்துவிடாமல் பல்லாயிரம் ஆண்டுகளாக நம் பழம்பெருந்தமிழத்தின் உருண்டு திரண்டு உருவாகி நிலைத்திருந்த அறிவியல், வாழ்வியல், மெய்ப்பொருளியல் கருத்துக்களையும் பண்பாடுகளையும் எதிர்கால தமிழின மக்கள் உணருமாறு இலைமறைக்காயாக எடுத்து நிறுவிய இனநல காப்பு நூலே நம் அரும்பெறல் செல்வமாகிய திருக்குறள் என்றார். அதனை அறியாத கும்பலில் ஒருவர்தான் ஆர் என் ரவி. மெய்ப்பொருள் காண்பவராக கூட இருக்க தேவையில்லை. சட்டப்படி நடப்பவரா ரவி? அரசால் ஏற்கப்பட்ட பட பட வடிவமைப்புக்கு மாறான படத்துக்கு அவர் மரியாதை சூடி இருக்கிறார். இதுவே சட்டப்படி குற்றமாகும். அவருக்கு சட்டமாவது நீதியாவது நெறியாவது? வாய்க்கு வந்ததை உளறி தன் விருப்பத்துக்கு நடந்து சீப் பப்ளிசிட்டி தேடிக்கொள்வதுதான் ஆளுநரின் வழக்கம் என்பதை மக்கள் அறிவார்கள். வெள்ளுடையில் வீற்றிருக்கும் திருவள்ளுவர் படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் மத்தியில் வரைந்தவர் ஓவிய மேதைகளின் ஒருவரான வேணுகோபால சர்மா. அவர் வரையும் போது மேற்பார்வை பார்த்தவர் பாவேந்தர் பாரதிதாசன் ஆவார்கள். இந்த ஓவியத்தை தமிழின் ஆற்றல் மிகு ஆளுமைகள் அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். தஞ்சை தமிழ் சங்கத்திலும் புதுச்சேரி தமிழ் சங்கத்திலும் திருவள்ளுவர் ஓவியம் காட்சிப்படுத்தப்பட்டு அனைத்து தமிழறிஞர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தஞ்சை ராமநாத மன்றத்தில் நடைபெற்ற மாநாட்டில் நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் கூடி இந்த ஓவியத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பாவேந்தர் பாரதிதாசன், முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம், தேப்போ மீனாட்சி சுந்தரம் ஆகியோர் அதில் முக்கியமானவர்கள். ஓவியர் வேணுகோபால் சர்மாவின் வீட்டுக்கு வந்து ஓவியத்தை பார்த்து சென்றார்கள். தோழர் ஜீவா, பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, பெரியவர் பக்தவச்சலம், முத்தமிழறிஞர் கலைஞர், முன்னாள் முதலமைச்சர் பி சுப்பராயன், திருமூக கிருபானந்த வாரியார், எழுத்தாளர் கல்கி, கவியரசு கண்ணதாசன், பேராசிரியர் அன்பழகன், நாவலர் நெடுஞ்செழியன், இப்படி பல்வேறு அறிஞர் பெருமக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஓவியத்தை அசிங்கப்படுத்துகிறார் ஆளுநர். ஓவியர் கே ஆர் வேணுகோபால் சர்மா எழுதிய திருவள்ளுவர் திருவுருவப்பட விளக்கம் என்ற நூலை வெளியிட்டவர் பேரறிஞர் அண்ணா ஆவார்கள். இவை அனைத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நட நடந்தவையாகும். அன்றைய ஒன்றிய அரசு இதனை ஏற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு திருவள்ளுவர் தபால் தலையை வெளியிட்டது. வேணுகோபால் சர்மா வரைந்த ஓவியத்தையே தபால் தலையாக வெளியிட்டது. இந்த ஓவியத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வைக்க வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்தார் முத்தமிழறிஞர் கலைஞர். நானே வாங்கி வந்து தருகிறேன் வையுங்கள் என்றும் சொன்னார் கலைஞர். நாங்களே வைக்கிறோம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு உறுதியளித்தார் அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம். அன்றைய துணை குடியரசுத் தலைவர் ஜாகிர் ஹுசேன் அவர்களால் திருவள்ளுவர் படம் திறந்து வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த மூன்றாவது மாதத்தில் திருவள்ளுவரின் இந்த ஓவியம் அரசு அங்கீகாரம் பெற்ற ஓவியமாக அரசனை வெளியிடப்பட்டது. அனைத்து அரசு அலுவலகங்களிலும் இந்த ஓவியம்தான் இடம்பெற வேண்டும் என அரசனை வெளியிடப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஓவியத்தை நாட்டுடைமையாக்கினார் முதலமைச்சர் கலைஞர். நாட்டு உடைமையாக்கப்பட்ட ஒரே ஓவியம் இதுதான். அரசியல் சட்டப்படி பதவி ஏற்றுக்கொண்ட ஆளுநர் சட்டத்தை மீறி வள்ளுவருக்கு காவி சாயம் பூசி கொண்டிருக்கிறார். கிபி எட்டாம் நூற்றாண்டில் பரிமேலழகர் தொடங்கி இந்த ஆண்டில் ஆர் என் ரவி வரை நூறாண்டுதோறும் பலரது படையெடுப்புகளால் வீழ்த்த முடியாத வீரியம் திருக்குறளுக்கு மட்டுமே உண்டு. தமிழ்நாடு என்ற மாநிலத்தின் பெயரை சொல்வதற்கு கூச்சப்படுகிறார். வள்ளுவருக்கு காவி அடிக்கிறார். சனாதன வகுப்பு எடுக்கிறார். குழந்தை திருமணத்தை ஆதரிக்கிறார். அம்பேத்கரை அசிங்கப்படுத்துகிறார். அரசியல் சட்டமே குறைபாடானது என்கிறார். இவ்வளவு பெரிய மேதையாக இருக்கும் ரவியை இந்திய குடியரசுத் தலைவர் ஆக்கலாம். ஐநா சபைக்கே அழைத்து செல்லலாம். அங்கே காவி உடையில் செல்லவும் ஆங்கிலேய உடை, ஆங்கிலேய மொழியை அவர் விடுத்து அவர் சொல்வதற்கு அவரே முன்மாதிரியாக நடந்து காட்ட வேண்டும். அதற்கு ஒரு தேதி குறிக்கவும் வேண்டும் என திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலி கடுமையாக விமர்சித்துள்ளது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.